வணக்கம், உங்கள் விக்கிராஜ். நம்மளுடைய இந்தியால நடந்த மிகப்பெரிய கோர சம்பவத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நம்ம இந்தியால உள்ள மாநிலமான ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசத்துல குறிப்பா சொல்ல போனா ஒரு 20 குழந்தைங்க தொடர்ந்து எல்லாருமே மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. அதாவது அக்கம் பக்கத்துல இருக்கிற நெய்பர்ஸ்ங்களே சரி, அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஒரு 2 நாள் முன்னாடி போய் ஒரு குழந்தைய சேர்க்கிறாங்க. அந்த குழந்தை கியூர் ஆகல. கியூர் ஆகிறதுக்கு முன்னாடியே இன்னும் ஒரு 2 குழந்தைய போய் சேர்க்கிறாங்க. என்னடா இது குழந்தைங்களா போயிட்டு இருக்கான்னு பார்க்கும்போது அடுத்த தெருவில் வந்து ஒரு 6 குழந்தைங்களை சேர்க்கிறாங்க. இது அப்படியே ராஜஸ்தான் லெவல்லையும் போகுது, மத்திய பிரதேசத்துலயும் போகுது. அங்கங்க எல்லா குழந்தைகளும் 7 வயசுக்குள்ளதான் இருக்காங்க. 7 வயசுக்குள்ள என்ன ஆச்சு, குழந்தைங்க எல்லாம் டிஸ்சார்ஜ் ஆக மாட்டாங்க, யாருமே கியூர் ஆகாம அப்படியே இருக்காங்க. திடீர்னு மத்திய பிரதேசத்துல ஒரு 2 வயசு குழந்தை, 4 வயசு குழந்தைலாம் பட்டு பட்டுன்னு உயிர் இழக்கிறாங்க. இது அங்க உள்ள டாக்டர்களுக்கே ஒரே கன்ஃபியூஷன் ஆகுது. என்னடா இது குழந்தைங்க திடீர் திடீர்னு உயிரிழக்கிறாங்க அப்படின்ற மாதிரி மருத்துவர்களாலே இதை யூகிக்க முடியல. உடனே இறந்த ஒரு குழந்தைய வச்சு, பிரேதத்தை வச்சு அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுல தெரியுது, இறந்த குழந்தை வந்து சிறுநீரகம் செயலிழந்து இறந்திருக்கு அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய அதிர்ச்சி தகவல் வந்திருக்கு. என்ன இது, குழந்தைக்கு போய் சிறுநீரகம் வந்து செயலிழக்குது. அப்புறம் பார்த்தா இன்னொரு குழந்தை இறக்குது. ஒரே நாள்ல 4 குழந்தை இறந்திருக்கு. அப்படியே மத்திய பிரதேசத்துல ஒரு 12 குழந்தையும், இங்க வந்து ஒரு 8 குழந்தையும், மொத்தம் 20 குழந்தைங்க, 20 குழந்தை இறந்து போயிருக்காங்க. என்ன அப்படின்ற மாதிரி அரசாங்கத்துக்கு கேள்விக்குறியா வந்திருக்கு. கேள்விக்குறியினால இவங்க உடனே என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா, இதனால என்ன நடந்திருக்கு, என்ன சாப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி இவங்களே வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணும் போது தெரிஞ்சது கோல்ட்ராஃப் சிரப்பு. என்னங்க இது, சிரப்புல போயிட்டு இந்த மாதிரி விஷத்தை கலந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க உள்ள போய் கூர்ந்து கவனிக்கும் போது தான் தெரியுது. கோல்ட்ராஃப் சிரப்ல வந்து டைஎத்திலின் கிளைகால்ன்றது 48.6% இருக்குங்களா. அதாவது குறிப்பா சொல்ல போனா அதுல வந்து எல்லா இன்கிரீடியன்ட்டும் போட்டிருப்பாங்க. ஆனா டைஎத்திலின் கிளைகால் வந்து இருமல் சிரப்ல வந்து 0.01% தான் இருக்கணுமா. ஆனா அதுல வந்து 48.6%. எப்பா 48.6% இருந்தா என்ன ஆகும் குழந்தைய?